சங்கீதம் 142. உதவிக்காக மன்றாடல். ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்புகின்றேன். உரத்த குரலில் ஆண்டவரின் இரக்கத்திற்காக வேண்டுகிறேன். என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன். அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன். இந்த பர்டிகுலர் சாம் இன்றைக்கு நான் வந்து வாசிக்கிறதுக்கு ஜெபிக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஸோ இன்றைக்கு welcome back to 9th day. நம்ம புனித பிரான்சிஸ் அசிசிக்கான 9வது நவநாள்ல இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து அவரோட இறுதி வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவரோட இறுதி நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஸோ இப்போ வந்து அவருக்கு டெத் பெட்டு இருக்கிறாரு, உடம்பு முடியாம இருக்கிறாரு. தான் வந்து இறந்து போயிடுவோம் அப்படின்றது பிரான்சிஸ்க்கு நல்லா தெரியுது. அதனால வேண்டி அவருக்கு ரொம்ப நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஆனாலும் கூட அவர் ரொம்ப சின்னதுல இருந்து பார்த்து வளர்த்து நல்ல ஆன்மீகத்துல வழிகாட்டிய ரெண்டு பேர், லியோ, ஆஞ்சலோ, இந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு அவர் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன ப்ரேயர் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் கடவுளை புகழ்ந்து பேசுறாரு. இந்த செடிக்காக அவர் சொல்லுவாரு, பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் ஆண்டவர் போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டருக்காக அப்படின்னு ஒரு ப்ரேயர் சொல்லுவாரு, போற்றி. பிரதர் சன்னுக்காக கடவுளை போற்றி புகழ்ந்தாரு. வாட்டருக்காக, சிஸ்டர் வாட்டருக்காக, சிஸ்டர் பிளான்ட், இப்படி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா இயற்கை எல்லா பொருளுக்காகவும் வேண்டி ஒண்ணு ஒண்ணா கடவுளுக்கு அவர் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய லாங் ப்ரேயராகவே இருக்குது இன்றைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா. அதற்கு பிறகு இந்த குறிப்பிட்ட சங்கீதத்தை அவர் வந்து படிக்க சொல்றாரு. அவங்க படிக்கும் பொழுது அதுக்கு அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு அவர் செஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? அவருக்கு ரொம்ப பிடித்த இந்த நற்செய்தி வாசகத்தை படிக்க சொல்றாரு. யோவான் 13வது அதிகாரம். இங்க என்ன இருக்கு? சீடரின் காலடிகளை இயேசு கழுவுனார் இல்லைங்களா? அதை எதுக்கு முன்பு அப்படி கடவுள் செய்யறாரு? அவங்கள்ட்ட வந்து ரா உணவின் போது அப்பத்தை இதெல்லாம் பகிர்ந்து கொடுக்குறாரு. அப்போ அதற்கு என்ன செய்யறாருன்னா, சீடர்களோட பாதங்கள்லாம் இவர் வந்து கழுவுற அந்த சடங்கு இருக்குது இல்லைங்களா? சோ இவரு இதை ஃபுல்லா படிக்க வச்சுட்டு உண்மையாலுமே பிரெட் எடுத்துட்டு வந்து அதை சின்ன சின்னதா பிட்டு எல்லா பிரதர்ஸுக்கும் அதை வந்து கொடுக்குறாரு. அது வந்து நினைவு, இயேசு வந்து திரு உணவை வந்து ஏற்படுத்தியதை வந்து திரும்பவும் அவர் வந்து புதுப்பிக்கிறாரு. அந்த ஒரு நினைவு படுத்திட்டு எல்லாருக்கும் தந்த பிறகு அப்ப எல்லாருமே ரொம்ப சத்தம் போட்டு அழுகுறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, இப்ப நாங்க வந்து அனாதையா ஆயிடுவோமே, நாங்க எங்களுக்கு யாருமே இல்லாம போயிடுவாங்களே அப்பா பிரான்சிஸ், நீங்க எங்களை விட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் அழுகுறாரு. அப்பா அவர் சொல்றாரு, இல்ல ஆண்டவர் இயேசு உங்க கூட இருந்து உங்களை ஸ்ட்ரென்த் பண்ணுவாரு. நான் வந்து எப்படி பாவியா இருந்தேன், பிரான்சிஸ் அப்படின்ற என்ன கூப்பிட்டு இந்த உங்க எல்லாரையும் வழி நடத்த என்ன ஒரு சகோதரனா அவர் எப்படி நியமிச்சாரோ அதே போல எல்லா பாவிகள் கூடயும் ஆண்டவர் இயேசு இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு அவருக்கு வந்து சாக்கு சணலாலான ஒரு சாக்ல வந்து உடை செஞ்சு அதுல வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதுல படுக்க வைக்கிறாங்க. அப்படியே இவர் வந்து கடவுள் வந்து புகழ்ந்து பாடிட்டு அப்படியே வந்து இறந்து போயிடுறாரு. அப்ப பிரதர்ஸுங்க என்ன பண்ணாரு தெரியுங்களா? அவர் வாழும்போதே ஒரு புனிதரா இருந்தாரு. ஆனா அவர் இறந்த அந்த ஒரு செகண்ட்லயே பிரதர்ஸ் எல்லாரும் அப்படியே டேர்ன் எடுத்து வந்து அவரோட திருக்காயங்கள் எல்லாத்தையும் கிஸ் பண்ணிட்டு அவர்கிட்ட அவரை தொட்டு கும்பிட்டுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த 9 நாட்களா ஒவ்வொரு பிரான்சிஸை பற்றி ஒவ்வொரு குவாலிட்டி, அவர் எப்படி கடவுள்கிட்ட ரொம்ப நெருங்கியிருந்தார், எப்படிலாம் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எதிர்பார்க்கல இந்த வருஷம் இந்த நவநாள் வந்து நான் செஞ்சு முடிப்பேன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு சில நேரம் நான் தொடங்குவேன், பட் என்னால வந்து முடிக்க முடியாது. ஒரு சில காரணங்களுக்காக எனக்கு வீடியோஸ் போடவே முடியாது. பட் நான் இந்த டைம் வந்து நான் உண்மையிலுமே ப்ரேயர் பண்ணிட்டேன் ஆண்டவர்கிட்ட. நிச்சயமா நான் அந்த ஒரு 10 நாளும் நான் வந்து ஆண்டவர் இயேசு பற்றி, பிரான்சிஸ் அவர் மேல கொண்டிருந்த அந்த அன்பு பற்றி நான் சொல்லியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனதுல ஒரு உறுதி இருந்துச்சு. வீடியோஸ் பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறீங்க. வாய்ப்புகள் எப்படி வரும் அப்படின்னா, அன்பு செய்யும் பொழுது, கரெக்ட் பண்ணும்பொழுது தான் ஒரு மனுஷனுக்கு வந்து நம்ம வந்து வாய்ப்பை நம்மளை அறியாமலே நம்ம வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில அதையும் நானும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறேன். ஸோ புனித பிரான்சிஸ் அசிசியார் உங்க எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். அவர்கிட்ட இருந்து நம்ம ஒரே ஒரு லெசனை கத்துக்கலாமா? நிறைய நான் விஷயங்களை சொன்னேன். ரொம்ப தாழ்ச்சியா இருந்தாரு, ஒபே பண்ணாரு, ஏழ்மை ஏற்றாரு, மன்னிச்சாரு, பீஸ் ஏற்படுத்தினாரு, நற்கருணை ஆண்டவர் மீது ரொம்ப பாசமா இருந்தாரு, துன்பத்தை வந்து வில்லிங்கா ஏற்றுக்கொண்டாரு, இயற்கையை ரொம்ப லவ் பண்ணாரு, இப்படி நிறைய விஷயங்களை நான் சொன்னேன். நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கையை நாமும் நேசிக்கலாமா? இது என் கண்ணு முன்னாடி இருக்கிறதுனால நான் இந்த பாயிண்ட் சொல்லலை. பட் நானுமே அந்த நாட்கள் அப்படிதான் யோசிச்சேன். நம்ம வந்து இயற்கையை கொஞ்சம் நேசிக்கலாம், நம்மளோட சுற்றுச்சூழல் நம்ம பாதுகாக்கலாம், நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பூமியை நம்ம வந்து கொடுத்துட்டு போகலாம். இன்னும் ஒரே ஒரு விஷயம், எல்லாரோடையும் அமைதியை ஏற்படுத்தலாம். அமைதியின் நாயகன் ஆண்டவர் இயேசு புனித பிரான்சிஸ் வழியாக நமக்கு இந்த ஒரு கிரேஸை தரட்டும். அமைதியின் தூதுவராக உங்களையும் என்னையும் ஆண்டவர் மாற்றட்டும். ஆமேன். பாய்.